நல்லா யோசிச்சு பார்ப்போம். இங்கே இருக்கக்கூடிய இவ்வளோ மக்கள் இருக்கோம். கடந்த ஆறு நாட்களில், இன்னைக்கு ஏழாவது நாள்னு வச்சுக்கலாம், கடந்த ஆறு நாட்களில் எத்தனை பேர் தினசரி கசப்பும் துவர்ப்பும் எடுத்திருப்போம்? கை தூக்குங்களேன். தினசரி கசப்பும் துவர்ப்பும் எடுத்தவர்கள் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க. மகிழ்ச்சி. ஆனால் ஒரு இரநூறு முந்நூறு பேரில் மூணு நாலு பேர் தான் வந்து கசப்பும் துவர்ப்பும் எடுக்கும். ஆனால் ஆதி சமூகம் சொன்னது என்ன அப்படின்னா, கசப்பும் துவர்ப்பும் ஏதாவது ஒரு வகையில் தினசரி இருக்கணும். நிறைய குழந்தைகளுக்கு துவர்ப்புனா என்னன்னே தெரியாது. துவர்ப்பா அப்படின்னா என்ன? ஆனால் அவர்களுக்கு கலோரினா கேளுங்க, ஆ இது ஹை கலோரி, இது லோ கலோரி, இதில் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி இருக்குது, அது தெளிவாக சொல்லுவாங்க. ஆனால் கசப்பு தெரியும், ஆனால் துவர்ப்பு தெரியாது. ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா, மருத்துவ குணமுள்ள உணவுகள் பெருவாரியாக இருப்பது கசப்பிலும் துவர்ப்பிலும் தான். இந்த ஆறு சுவை எடுத்துக்கிட்டோம்னா, இனிப்பு நம்ம எல்லாருக்கும் பிடித்த விஷயம். இனிப்பு எடு கொண்டாடுன்னு ஒருத்தன் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஆனால் இனிப்பு வந்து உடலை வளர்க்கக்கூடியது, உடம்பு வந்து வளரக்கூடிய திசுக்கள் வளர்க்கிறதுக்கு இனிப்பு வேணும், அவசியமாக வேணும். ஆனால் இனிப்பு தான் வெள்ளை சக்கரை நினச்சது தான் நம்ம முட்டாள்தனம். இனிப்பு வெள்ளை சக்கரை இல்லை, வெள்ளை சக்கரை இடையில காலத்தில் வந்த விஷயம். வந்த அன்னையிலிருந்து அதை வந்து பருவாரியா பெருவாரியான மக்கள் வந்து அது வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காந்தி கூட சொல்லியிருக்கார், நல்லா தான் இருக்குது, ஏதோ இண்டஸ்ட்ரி பண்ணி கொண்டு வரீங்க. அப்போ அதுக்கு பேர் சில பேர் புழக்கத்தில் சொல்லுவாங்க அஸ்கா அப்படிம்பாங்க. அது பேர். அந்த அஸ்காங்கிற பேர் எப்படி வந்தது தெரியுமா? அஸ்காங்கிறது கம்பெனி பேர். பீகாரில் உள்ள ஒரு நிறுவனம் வந்து முத முதல்ல அஸ்கான்னு ஒரு கம்பெனி தான் வெள்ளை சக்கரை கொண்டு வந்தான். அதுலேருந்து அஸ்கா சக்கரை அஸ்கா சக்கரைம்பாங்க. அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாரும் அதை வந்து வெள்ளை சக்கரை கொண்டு வந்துட்டான். ஆனால் வெள்ளை சக்கரை இனிப்பு இல்லை. இனிப்பு அப்படின்னா அந்த இனிப்பு சுவை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இனிப்பு சுவை கொடுத்தது அன்றைக்கு. அதெல்லாம் இனிப்பு சுவை கொடுத்தது பழங்கள் கொடுத்தன. எல்லா பழங்களும் பெருவாரியான பழங்கள் இனிப்பை பிரதானமாக கொடுத்துச்சு. அந்த பழங்கள் எடுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அந்த இனிப்பு சுவை மற்ற தந்த விஷயம் தேன் கொடுத்தது, கருப்பட்டி கொடுத்தது, கரும்பு சர்க்கரை கொடுத்தது. அதெல்லாம் கொடுத்தப்ப சர்க்கரை வியாதி இவ்வளோ வரல. என்றைக்கு வெள்ளை சர்க்கரையாக வந்ததோ, ரிஃபைன்டு சுகராக வந்ததோ, அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லா வியாதிகளும். நம்ம நினைக்கிற மாதிரி சர்க்கரை வியாதி மட்டும் கிடையாது. நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் ஒயிட் சுகர் சாப்பிட்டா சுகர் வந்துடும், அதனால தான் ஒயிட் சுகர் நிறைய எடுக்கக்கூடாதுன்னு. அப்படி இல்லை. ஒயிட் சுகர் வந்து சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்புகள், புற்றுநோய், all the non communicable disease எதுக்குமே ஆகாது. எப்போ அதை நிறுத்தலாம்? முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலேயே தேவையில்லை. வெள்ளை சர்க்கரையை முழுமையாக விலக்கலாம். சிறு வயதிலிருந்து சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கும்போதே கருப்பட்டி, இனிப்பு துண்டு வேணும்னா கருப்பட்டியை எடுத்து கொடுக்குறது, இல்லை கொஞ்சம் தேன் சேர்த்து கொடுக்கலாம். அந்த இனிப்பை குழந்தை பருவத்திலிருந்தே பழக்கலாம். வெள்ளை சர்க்கரை எந்த அளவுக்கு நம்ம விளக்குறோமோ அந்த அளவுக்கு பல நோய்களினுடைய பிடிகளில் நம்ம சிக்காமல் இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ரொம்ப ஒரு ஒரு காலம் இல்லை, ஒரு பத்து வருடமாக பார்த்து நம்ம சர்க்கரை வியாதியவே நிறைய பயந்துக்கிட்டே இருந்தோம். சர்க்கரை மிகப்பெரிய அளவில் கூடிட்டு இருக்கு, அது உண்மைதான். இவ்வளோ பேசுனதுக்கப்புறமும் இன்றைக்கும் வேர்ல்டில் கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக் நம்ம தான், இந்தியா தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா? போன வருஷம் நடந்த விஷயம், கேபிட்டல் ஆஃப் கேன்சரும் இந்தியா தான். அன்றைக்கி உலகத்தில் இத்தனை நாடுகள் இருக்குது, அங்கெல்லாம் புற்றுநோய்கள் எல்லாம் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் குப்பை உணவுகள் சாப்பிட்றாங்க நிறைய இடத்துல. ஆனால் அங்கெல்லாம் இருந்ததை விட நம் நாட்டில் புற்றுநோய்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றன நண்பர்களே. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு புற்றுநோய் கூடுது. நாங்கள் படிக்கிற காலத்தில் புற்றுநோய்கள் அதிகமாக பேசின புற்றுநோய்னா கொஞ்சம் கருப்பையினுடைய கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோயை பேசணும். அதிக பிரசவங்கள், அதிக பிரசவ காலத்தினுடைய ஒழுங்குகள் சரியாக பின்பற்றப்படாத நாள் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய அவதைகள், அப்புறம் அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள், அதனால் பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர் தான் அதிகமாக இருந்துச்சு. பிரஸ்ட் கேன்சர் யாருக்கு வரும் அப்படின்னு நாங்கள் படிப்போம். பிரஸ்ட் கேன்சர் யாருக்கு வரும்னு கேட்டால் பாலூட்டாத பெண்களுக்கு, நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் அண்ட் நன்ஸ் அப்படின்னு எழுதுனாங்க பரீட்சையில். Who is susceptible for breast cancer கேட்டால் பாலூட்டாத பெண்கள் அல்லது வந்து திருமணமே செய்ய முடியாத பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போன பெண்களுக்கு அவர்களுடைய முதுமையில் வரும்னு. இன்றைக்கு போய் பாருங்கள், இன்றைக்கு நேஷ்னல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரியை எடுத்து பாருங்கள், நம்பர் ஒன் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களில் கூடிய புற்றுநோய்களில் முப்பது சதவீதம் மார்பக புற்றுநோய் தான் முதலிடத்தில் இருக்குது. சரி, யாருக்கு வருது? நான் லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு வருதா? இல்லை. நேற்று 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 காலையில் நான் ஒரு பெண்ணை சந்தித்தேன், மருத்துவத்துக்காக வராங்க. அவர்களுடைய மார்பக புற்றுநோய் வந்திருக்கு. எப்போ வந்திருக்கு தெரியுமா? கை குழந்தை ஒரு வயது ரெண்டு மாதம் இருக்கும்போது பால் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பால் கொடுக்கும்போது மார்பகம் இரவில் கனப்பது இயல்பாக ஒரு விஷயம். அப்படி கனத்து கனத்து இருந்திருக்கு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கனமாக இருக்குது, இடது பக்கம் மார்பு கனமாக இருக்குது, கனமாக இருக்குன்னா பால் கொடுக்கும்போது இயல்பாக தான்ப்பா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பால் கொடு சரியாக இருக்கும், பால் கொடுத்து கொண்டே இருக்காங்க. ஒரு சூழலில் இரண்டு மார்பகத்துக்கு வேறுபாடு இருக்குது, நிப்பிள் ரிட்ராக்ட் ஆகுது, சந்தேகப்பட்டு போய் மருத்துவரை போய் பார்த்து மடமடன்னு டெஸ்ட் பண்ணால் ஐடிசி என்று சொல்வார்கள், inter ductal carcinoma, interstitial ductal கார்சினோமான்னு பால் வரக்கூடிய பாதையில் வரக்கூடிய, அதுதான் ரொம்ப காமனாக வரக்கூடிய புற்றுநோய் அதில் வந்திருக்கு. அந்த பெண் கேட்குறாங்க, திரும்பவும் கேட்குறாங்க, முப்பத்தி ஒரு வயசு தான் அது, ரெண்டாவது குழந்தை அவங்களுக்கு, முப்பத்தோரு வயசில் ஏன் சார் எனக்கு வந்துச்சு? நான் நிறைய உங்கள் பேச்சை கேட்டிருக்கேன், திரும்ப திரும்ப நான் பால் கொடுக்கும்போது இப்படி வரும்னு எங்கேயுமே படிக்கலையே சார், ஏன் இப்படி ஆச்சு? டக்குன்னு பாலை நிறுத்துறாங்க, அப்புறம் அடுத்தடுத்து அறுவை சிகிச்சை எல்லாம் மார்பகத்தை நீக்கக்கூடிய சூழலுக்கு போயாச்சு. பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது.